ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பேச்சம்மாள் ஓப்பன் பண்ணுறாங்க. கார்த்திக்ன்ற நேம் இருக்குது. ஸ்வேதா வந்து மெஜாரிட்டி எதுவோ அதுதான் நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வீரமுத்து எடுக்கிறாரு, வீராசாமின்ற நேம் வருது. நெக்ஸ்ட் தேர்டு வந்து எடுக்கிறாங்க, சரணன்ற நேம் வருது. அதை அதை பார்த்துட்டு பேச்சியம்மாளும் சொர்ணமும் சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட் அஞ்சலியோட பாப்பாவுக்கு வந்து பேர் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அஞ்சலி அக்கா வந்து பெண் குழந்தை பிறந்தா மீனாட்சின்ற நேம் தான் வைக்கணும்னு நினைச்சாங்க, அந்த நேம் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேச்சியம்மாளும் சொர்ணமும் அந்த நேம் எழுதி போடுறாங்க. அஞ்சலி வந்து பூமிகா அஞ்சலின்ற நேம் எழுதி போடுறாங்க. வீராசாமியும் அவங்க தங்கச்சியும் அந்த நேம் எழுத சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் சீட்டை குலுக்கி போடுறாங்க. மீனாட்சின்ற நேம் வருது. அஞ்சலி வந்து சொல்றாங்க, பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல கலந்துக்க மாட்டாங்க, ஆனா அவங்க சொல்ற பேர் மட்டும் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் டைம் குலுக்கி போடுறாங்க. பூமிகா அஞ்சலின்ற நேம் வருது. பூமி அஞ்சலி வந்து சந்தோஷப்படுறாங்க. பூமி வந்து தேர்ட் டைம் குலுக்கி போடும்போது நாளைக்கு ஐயரை வச்சே குலுக்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சம்மாள் வந்து அந்த ரெண்டு சீட்டையும் சாமி போட்டோ முன்னாடி வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ரெண்டு சீட்டையும் அஞ்சலி வந்து மாத்தணும்னு நினைக்கிறாங்க, பூமிகா அஞ்சலின்ற பேர்ல. Thank you.